ஆனா என்னப்பா இது, நம்ம இந்தியா நியூசிலாந்தை கொசு அடிக்கிற மாதிரி அடிச்சு இன்னைக்கு மேட்சை ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப இழுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பத்து ஓவர்லயே முடிச்சு விட்டாங்க. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச் வந்துருந்துச்சு. இன்னைக்கு இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடந்த மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச்ல நியூசிலாந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி ஐம்பத்தி மூணு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம், இது ஒரு கம்மியான ஸ்கோர் தான், இருந்தாலும் இந்த ஒரு ஸ்கோரை டிஃபெண்ட் பண்றதுக்கு நியூசிலாந்து போராடுவாங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு மேட் ஹென்றி வந்து ஃபர்ஸ்ட் பால்ல சஞ்சு சாம்சன் வந்து போல்ட் ஆக்கிட்டாருங்க. பாவம் சஞ்சு சாம்சன் வந்து கவலையோட போனாரு. ஏன்னா ரெண்டு மேட்ச்ல தான் வந்து சரியா விளையாடல, இந்த மேட்ச்லயாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருன்னு சொல்லிட்டு சஞ்சு சாம்சன் நம்பிக்கையோட வந்தாரு. ஆனா அவரோட நம்பிக்கையை உடைச்சு மேட் ஹென்றி வந்து அனுப்பிட்டாரு. அதுக்கப்புறம் இஷான் கிஷன் வந்தாருங்க. எப்பா எப்படியோ எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, எனக்கு சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த இடத்துல சேர் போட்டு உக்காந்துக்கு அப்படின்ற மாதிரி மனுஷன் அதிரடினா அதிரடின்னு சொல்லிட்டு பட்டை கிளப்பிட்டாப்ல. ஆல்ரெடி அபிஷேக் சர்மாவும் ஒரு பக்கம் அதிரடி காட்டிட்டு இருந்தாரு, அவர் கூட இசான் கிசானும் ஜோடி சேர்ந்துட்டாருங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே ஐம்பது ரன்னுக்கு மேல வந்து போயிருச்சு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்பதாங்க இஷான் கிஷன் வந்து இசோதியோட பால்ல சாப்பன்க்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் வந்து நான் இருக்கேன்ல, என் பங்கு ஆட்டத்தை நான் கொடுப்பேன்ல அப்படின்னு அவரோட பங்குக்கு அவரும் அதிரடி காட்டினாரு. அபிஷேக் சர்மா ஒரு பக்கம் பதினாலு பால்ல ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்பிட்டாப்லங்க. இன்னொரு பக்கம் சூரியகுமார் யாதவும் எப்பா நானும் அந்த அளவுக்கு ஹாஃப் செஞ்சுரி அடிக்கலைன்னா கூட கொஞ்சம் பொறுமையா விளையாண்டு நானும் ஹாஃப் செஞ்சுரி அடிப்பேன் அப்படின்னு சொல்லி சூரியகுமார் யாதவும் அவரோட பங்குக்கு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்தி போட்டாரு. இவங்க ரெண்டு பேரோட அதிரடினால இன்னைக்கு நம்ம இந்தியா பத்து ஓவர்லயே மேட்சை முடிச்சு விட்டாங்க. அதுல எட்டு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டோம். இன்னைக்கு மேட்ச் நம்ம வின் பண்ணது மூலமா நியூசிலாந்துக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸ மூணுக்கு ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே வின் பண்ணிட்டோம். இன்னும் ரெண்டு மேட்ச் வந்திருக்குங்க. நியூசிலாந்தோட நிலைமை நினைக்கும் போது ரொம்ப பரிதாபமா வந்திருக்கு. ஏன்னா நியூசிலாந்து என்ன நினைச்சாங்க அப்படின்னா, எப்படியாவது இன்னைக்கு மேட்சை வந்து வின் பண்ணி இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை வின் பண்றதுக்கு ட்ரை பண்ணும், அப்படி இல்லைன்னா இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை கொஞ்சம் டஃபாவாவது கொண்டு போகணும்னு சொல்லிட்டு போராடுவாங்கன்னு பார்த்தா, ஆனா இன்னைக்கு மேட்ச்ல ரொம்ப மோசமா நியூசிலாந்து வந்து தோத்துட்டாங்க. எப்பயுமே நியூசிலாந்தோட பவுலிங் தான் வந்து வீக்கா வந்து இருக்கும். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நியூசிலாந்தோட பேட்டிங்கும் கொஞ்சம் புவராதாங்க வந்து இருந்துச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்த மேட்ச்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா போயிருங்க. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வேற வருது, அதுக்கு தகுந்தாப்புல இதை ஒரு பிராக்டிஸ் மேட்சா எடுத்துக்கணும், ட்ரையலா எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது நியூசிலாந்து சீரியஸா விளாண்டாதான் அடுத்த ரெண்டு மேட்ச்ல ஏதாவது ஒரு மேட்சா ஜெயிக்க முடியும். இன்னும் இதே மாதிரி விளையாண்டாங்க அப்படின்னா அப்ப தொடர்ந்து நியூசிலாந்து வந்து மண்ணக்கவ வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்சை நம்ம இந்தியா வின் பண்ணதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.